Hello viewers, welcome to way to coop. நான் உங்கள் டிஜே. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கையில் 13வது லெசன் தான் வந்து பார்க்க போகிறோம். என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை தரநிலைகள். ஸோ ஒரு தணிக்கை வந்துட்டு எப்படி சிறப்பாக இருக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு சில தரநிலைகள்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை பற்றி இப்போ பார்க்கலாம், ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி தணிக்கை தரநிலை எப்படி வந்தது, யார் கொண்டு வந்தா அப்படின்றத ஒரு சில விஷயங்கள் கொடுத்துருக்காங்க, அது வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு கணக்காளர் இணையம் தோற்றுவிக்கப்பட்ட ஆண்டு. ஸோ 1977. ஸோ இந்த பன்னாட்டு கணக்காளர் இணையம் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த தணிக்கை தரநிலைகளை வந்துட்டு கொண்டு வந்திருப்பாங்க, ஓகேங்களா? ரெண்டாவது கொஷின் வந்துட்டு 1977ஆம் ஆண்டு பன்னாட்டு கணக்காயர்களின் இணையம் எந்த மாநாட்டில் தோற்றுவிக்கப்பட்டது? ஸோ இந்த மாநாடு வந்துட்டு 1977 ஆரம்பித்தாங்க. ஆனால் அது எந்த நாட்டில் அப்படின்னு கேட்டிருக்காங்க. எந்த நாடுன்னு பார்த்தீங்கன்னா ஜெர்மனி. ஜெர்மனியில் மியூனிச் என்ற நகர், அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து தோற்றுவிக்கிறாங்க. இது பன்னாட்டு கணக்காளர் இணையம், ஓகேங்களா? அடுத்தது IFAயின் விரிவாக்கம். IFAனா இன்டர்நேஷ்னல் ஃபெடரேஷன் அக்கௌண்ட்ஸ், ஓகேங்களா? அடுத்தது தணிக்கை வழிகாட்டு நெறிமுறைகளை உருவாக்கிய அமைப்பு எது? ஸோ தணிக்கைக்கான நெறிமுறை வந்து பார்த்திங்கன்னா பன்னாட்டு கணக்காளர் இணையம் தான் வந்துட்டு உருவாக்கியிருப்பாங்க. தணிக்கை இப்படி தான் இருக்கணுன்றது, ஓகேங்களா? அது ஒரு கட்டுப்பாடு மாதிரி, ஓகேங்களா? அடுத்தது தணிக்கை வழிகாட்டு நெறிமுறைகள் தற்பொழுது எவ்வாறு பெயர் மாற்றம் அடைந்தது? ஸோ கரண்ட்டில் இப்போ எப்படி இருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தணிக்கை மற்றும் காப்புறுதி தரநிலைகள், அதாவது AAS. AASனா auditing and assurance standards, ஓகேங்களா? இப்போ வந்து கரண்ட்டில் இப்படி தான் இருக்குது, ஓகேங்களா? தற்பொழுது இப்படி தான் இருக்குது. அடுத்தது இந்தியாவில் எந்த ஆண்டு முதல் பட்டய தணிக்கை முறை பின்பற்றப்படுகிறது? ஸோ பட்டய தணிக்கை முறை வந்துட்டு இந்தியாவில் எப்போ வந்துட்டு பின்பற்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா 1949 தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பட்டய தணிக்கை முறை வந்துட்டு பின்பற்றாங்க, ஓகேங்களா? அடுத்தது தணிக்கை பணிக்கு தேவையான அடிப்படை கோட்பாடுகள் எத்தனை? ஸோ தணிக்கை பணி இருக்கணும்னா அடிப்படையான கோட்பாடுகள் வந்துட்டு ஒரு சிலர் கொடுத்தாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்பகத்தன்மை, அப்புறம் முறையாக இருக்கணும், அதுக்கப்புறம் ஒழுங்காக வடிவமைக்கணும், அதே மாதிரி வந்து திட்டமிடணும் அப்படின்னு ஒரு 9 கொடுத்துருப்பாங்க. அது நீங்கள் புக்கில் பார்த்தீங்கன்னா தெரியும், ஓகேங்களா? ஸோ தணிக்கைக்கு தேவையான அடிப்படை நெறிமுறை கோட்பாடு எத்தனைன்னு கேட்டிங்கன்னா 9, ஓகேங்களா? அடுத்தது தணிக்கை தரநிலை நோக்கத்தின் அடிப்படையில் அதை வந்துட்டு பிரிச்சிருக்காங்க, ஓகேங்களா? என்னென்னு பார்த்தீங்கன்னா ISA, IAS, IFRS, IPSAS, IIAS. So தணிக்கையோட தரநிலையோட நோக்கத்தை வச்சு இத்தனை வகையாக பிரிச்சிருக்காங்க. எத்தனைன்னா 5 வகையாக பிரிச்சிருக்காங்க. ஸோ அது ஒன்று ஒன்றுத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்சர்வேஷன் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆப்ஷனில் கொடுத்து கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அது உங்கள் தமிழ் அர்த்தத்தையும் தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ISA, international standards on auditing, ஓகேங்களா? இதுக்கு தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு தணிக்கை தரநிலை. ரெண்டாவது வந்து IAS, Indian auditing standards, இந்திய தணிக்கை தரநிலை. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டோடது, ஓகேங்களா? அடுத்தது IFRS அப்படின்னா இன்டர்நேஷ்னல் ஃபினான்சியல் ரிப்போர்ட்டிங் ஸ்டாண்டர்ட்ஸ், ஓகேங்களா? இது வந்துட்டு பன்னாட்டுக்கு உள்ளது, ஓகேங்களா? இன்டர்நேஷ்னல் லெவலில் பன்னாட்டு நிதிநிலை அறிக்கை தரநிலைகள், ஓகேங்களா? அடுத்தது international public sector accounting standards. இது வந்து பொதுத்துறைக்குன்னு இருக்கிறது, அதாவது பன்னாட்டு பொதுத்துறை நிறுவன கணக்கியல் தரநிலைகள், ஓகேங்களா? அடுத்தது IIAS, institute of internal audit standards, அதாவது உட்தணிக்கைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஒரு நிறுவனத்துக்குள்ளே பண்ணுறது. ஸோ அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா IIASன்னு சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்தது இந்திய தணிக்கை தரநிலை 12 எதை பற்றி கூறுகிறது? ஸோ இந்திய தணிக்கை தரநிலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 30+ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அது எல்லாமே மனப்பாடம் பண்ணுமான்னு கேட்டால் அது தேவையில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒரு சில இம்பார்ட்டன்ட், அதாவது நீங்கள் பார்க்கும்போதே இது உங்களுக்கு கேட்கணும் அப்படின்ற மாதிரி தோணுச்சுன்னா நீங்கள் அது வந்து புக்லேயே வந்து பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இது எப்படி கேள்வி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்திய தணிக்கை தரநிலை 12 எதை பற்றி கூறுகிறது? அதாவது 20+ கொடுத்துருக்காங்கன்னா ஒன்று ஒன்றா பார்க்கும்போது உங்களுக்கு இந்த ஃபஸ்ட்டு தணிக்கை தரநிலைனா நிதி அறிக்கை வழங்கும் வடிவம் அப்படின்னு இருக்கும், ஓகேங்களா? இப்போது 12வதாக எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா வருமான வரி பற்றி சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அருவமான அல்லது புலனாகா சொத்துக்கள் எத்தனையாவது இந்திய தணிக்கை தரநிலை உள்ளதுன்னு கேட்டாங்கன்னா இந்திய தணிக்கை தரநிலை 38 அதுபடி தான் இருக்குது அப்படின்றது தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் கொஷின் ரைஸ் பண்ணுவாங்க. பட் எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணுமான்றது வந்து கொஞ்சம் டவுட் தான். உங்களுக்கு எது இம்பார்ட்டன்ட் தோணுதோ அதை வந்துட்டு நீங்கள் ஒரு டைம் புக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும், ஓகேங்களா? ஸோ இந்த லெசன் வந்துட்டு இவ்வளோ தான். இதில் உங்களுக்கு ஏதாவது இம்பார்ட்டனா அப்படின்னு புக்கை பார்த்து தெரிஞ்சிச்சுனாலும் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். ஸோ எல்லோரும் வந்துட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேங்களா? இப்போது நான் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டே ரெண்டு தான். இது வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்காக கொடுத்துருக்கேன். ஸோ இதுதான் இம்பார்ட்டன்ட் என்னாலையும் சொல்ல முடியாது, ஃபஸ்ட் டைம் கேட்க போகிறாங்க. ஸோ ஒரு டைம் மாடல் எக்ஸாமில் கேட்டாலும் இல்லைனா மெயின் எக்ஸாமில் கேட்டாலும் தான் ஸோ அதுக்கப்புறம் இது இம்பார்ட்டன்ட் எடுக்க முடியும், ஓகேங்களா? ஸோ பேசிக்காக நீங்கள் போய் பார்த்துக்கோங்க, ஓகேங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டு போங்க, ஓகேங்களா? Thank you.